என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் கோட்டேரி கிராமத்தில் வசிக்கும் மக்களுக்கு அப்பகுதியில் உள்ள அரசு நிலத்தில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டி மனு கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் நகர செயலாளர் முருகன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் கம்மாபுரம் வடக்கு ஒன்றிய அமைப்பாளர் வீரமணி, கோட்டேரி முகாம் செயலாளர்கள் கவியரசன், பாண்டியன், பொருளாளர் வேல்முருகன், பிரபு, வீரபாண்டியன், மாணவரணி ராகுல், ராகேஷ் மற்றும் மகளிரணி சத்யா, கண்ணகி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செப்டம்பர் மாதம் ஆதிதிராவிடர் பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்படுவதாக அரசு தரப்பில் கூறியிருந்தார்கள். உடனடியாக ஆதிதிராவிடர் மக்கள், தலித் மக்கள் வசிக்கும் பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைக்கக்கூடாது, ஆதிதிராவிட மக்கள், தலித் மக்கள் குடியிருக்கவே இடமில்லாமல் இருக்கிற போது கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் எங்களுக்கு அவசியமில்லை என்று அன்றைக்கே விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அந்த கிராமத்திற்கு சென்று ஆய்வு செய்தோம். அதன் பிறகு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி கடலூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஊர் பொதுமக்களோடு கோரிக்கை மனு வழங்கினோம். கோட்டேரி கிராமத்தில் அமையவுள்ள கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் தேவையில்லை, மாறாக அங்கே இருக்கக்கூடிய ஆதிதிராவிட மக்கள் மனைப்பட்டா கேட்டு போராடி வருகிறார்கள், அந்த மக்களுக்கு மனைப்பட்டா அரசு தரப்பில் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். அன்றைக்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு நான் அந்த திட்டத்தை ரத்து செய்வதற்கு வழிவகை செய்கிறேன் என்று அந்த உறுதியளித்திருந்தார். பிறகு நான்கு ஐந்து மாதங்கள் கழித்து அரசு அதிகாரி ஒருவர் அந்த சுத்திகரிப்பு நிலையம் அமைகிற இடத்தை பார்வையிடுவதற்கு வந்திருந்தார். உடனடியாக உடனடியாக அங்கிருந்த ஊர் பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி அந்த அதிகாரியை காரில் இருந்து இறங்க விடாமல் சிறைபிடித்து போராட்டம் நடத்தினார்கள். செய்தி கேள்விப்பட்டு நானும் அந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கலந்து கொண்டு ஊர் பொதுமக்களோடு கலந்து கொண்டு வந்திருந்த அதிகாரியிடத்திலே சொன்னோம், கிட்டத்தட்ட நான்கு ஐந்து மாதங்களாக நாங்கள் போராடி வருகிறோம், இந்த இடத்தில் சுத்திகரிப்பு நிலையம் தேவையில்லை, இங்கே இருக்கிற தலித் மக்களுக்கு மனைப்பட்டாதான் தேவை என்று அன்றைக்கு கோரிக்கை வைத்திருந்தேன். அதை கேட்டுக்கொண்ட அந்த இங்கே பார்வையிட வந்த அதிகாரி அவர்கள் இந்த திட்டத்தை நாங்கள் இங்கே செயல்படுத்த மாட்டோம் என்று சென்றார். அதன் பிறகு இந்த திட்டத்தை அரசு தரப்பில் கைவிட்டு விட்டதாக, ரத்து செய்து விட்டதாக நாம் கேள்விப்பட்டோம். இது விடுதலை சிறுத்தைகளின் தொடர் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி. மேலும் இன்றைக்கு விருத்தாசலத்தில் வட்டாட்சியரை சந்தித்து ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் யார் யாரெல்லாம் மனைப்பட்டா இல்லாமல் இருக்கிறார்களோ அனைவருக்கும் கிட்டத்தட்ட எண்பது பயனாளிகளுக்கு மேல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்தவித கட்சி பாரபட்சம் இல்லாமல் அனைவருக்கும் மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று வட்டாட்சியர் அவர்களை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் கேட்டுக்கொண்டோம். அவரும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் அனைவருக்கும் மனைப்பட்டா வழங்குவதாக உறுதியளித்துள்ளார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கடலூர் மாநகரம் செல்லங்குப்பத்தில் உள்ள அரசு திராவிடர் நடுநிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் ஸ்கூல் பேக் வழங்கும் நிகழ்ச்சி கடலூர் நகர துணை செயலாளர் ஹிட்லர் கிருஷ்ணா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் ப தாமரை செல்வன், வடக்கு மாவட்ட செயலாளர் அறிவுடை நம்பி ஆகியோர் பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகர பொருளாளர் பிரபாகரன், மாவட்ட துணை அமைப்பாளர் thiruma கபிலன் மற்றும் ராஜு சதாம், சக்திவேல், விஜயன், நித்யா, சரிதா, மதுவளவன், இமானுவேல், சபரி, ராஜ்குமார், சலீம் வளவன், சின்னதுரை, முருகன், ராகேஷ், முகி, குணா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தருமபுரி கிழக்கு மாவட்டம் கடத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சிந்தல்பாடி கிராமத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இம்முகாமை கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா தொடங்கி வைத்தார். இம்முகாமில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகளும் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து இரத்த தானம் வழங்கிய நபர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சார்பாக இன்று நடைபெறுகின்ற இரத்த தான முகாமிற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வழித்தோன்றலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழும் புரட்சியாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் சிந்தல்பாடி கிராமத்தில் இரத்த தான முகாம் நடைபெறுகிறது. இன்றைக்கு தொடர்ந்து மூணு நாட்கள் தலைவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சியை சிறப்பாக ஊரே கொண்டாடுகின்ற வகையில் இன்றைக்கு முதல் நாளாக இரத்த தான முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த முகாமிற்கு அரசு ஊழியர்கள், ஊர் பொதுமக்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இணைந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முதல் நாளில் இரத்த தான முகாம், மாலை தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி பொதுக்கூட்டம், பதினாறாம் தேதி தலைவரின் பிறந்தநாள் நிகழ்ச்சியான ஏகோ அம்பேத்கர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருக்கிறார். நாளையும் பொதுக்கூட்டம் இருக்கிறது. நாளை மறுநாள் மாவிளக்கு எடுத்து செய்து மாவிளக்கு எடுத்து தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை கொண்டாட ஊர் மக்கள் காத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இரத்த தான இரத்த தான முகாமை மாவட்ட செயலாளராகிய நான் இன்று துவக்கி வைத்து வந்திருக்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் அமைந்துள்ள அதாயி அரபிக் கல்லூரி வளாகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்டம் சார்பில் விக்கிரவாண்டி நகர நிர்வாகி ஷாஜகான் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு இரத்த தான முகாமை துவக்கி வைத்து சிறப்பித்தார். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டார். இந்நிகழ்வில் விழுப்புரம் மைய மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன், மாநில துணை செயலாளர் தளபதி ஜப்பார், ஒன்றிய செயலாளர் கிட்டு, நகர செயலாளர் சந்தர், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் சுரேஷ், பிரசாந்த், ஒன்றிய பொருளாளர்கள் சிறுவை தண்டபாணி, ஆசூர் ஏழுமலை, ஒன்றிய துணை செயலாளர்கள் விஜய் வளவன், சரண்ராஜ், ஜெயக்குமார், ஆரிஃப், அக்பர் பாஷா, தளபதி சதாம், தளபதி ரிஸ்வான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.